திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதியில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தற்போதைய வேடச்சந்தூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் காந்திராஜன் மீண்டும் வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக வேடச்சந்தூர் ஒன்றிய செயலாளராக உள்ள வீரசாமிநாதன் வேட்பாளராக அறிவிக்கப்பட வேண்டும் என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இவர்களை தொடர்ந்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கோ ரவிசங்கர் அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறையின் மாநில செயலாளராக உள்ள வி பி பி பரமசிவம் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான பழனிசாமிக்கு இம்முறை வாய்ப்பு கிடைக்கும் என்கின்றனர் இவரது ஆதரவாளர்கள். இவர் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக மாணவரணி மாநில பொருளாளராக இருக்கும் பி கோகுல் கௌதம் இம்முறை போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். பாரதிய ஜனதா கட்சியில் மாவட்ட பிரச்சார பிரிவு செயலாளராகவும் மாநில சமூக ஊடக குழு உறுப்பினராக உள்ள செந்தில்குமாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் பாஜக மேற்கு மாவட்ட தலைவராக இருக்கும் ஜெயராமிற்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் என்கின்றனர் ஒரு பிரிவினர். காங்கிரஸில் மாநில செயற்குழு உறுப்பினரும் வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் காசிப்பாளையம் சாமிநாதனுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். ஆனால் குஜிலியம்பாறை வட்டார நிர்வாகியான கோபால்சாமிக்கு தான் இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளரான தர்மராஜ், தெற்கு மாவட்ட செயலாளர் நிர்மல் விஜய் ஆகியோர் இடையே போட்டி இருக்கும் என்கின்றனர் அந்த பகுதி தவெகவினர். நாம் தமிழர் கட்சியில் மென்பொறியாளர் அ ஹுசைன் ஏற்கனவே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.